Guys, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். சோசியல் மீடியாவில் நான் ஸ்டாப்பாக ஆக்டிவாக இருக்கிற ஆலியா மானசாக்கு ஒரு ஏமாற்றம் நினச்சி கூட சொல்லலாம். ஃபேன்ஸ் மூலமாவா என்னமான்னு தெரியாமல் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆலியா மானசாக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் டிவோர்ஸ் அந்த வார்த்தை பேச்சு நடக்கிற மாதிரியும் நிறைய A to Z இந்த வீடியோ நம்ம ஸ்கிப் பண்ண சொல்ல போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், நான் நிறைய ஏமாற்றம் இந்த மாதிரிலாம் நடந்திருக்காங்கன்னா நீங்கள் வியப்பாயிருவீங்க. அந்த அளவுக்கு நடந்திருக்குது. காசு ஏமாற்றம் அந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த இதில் இருக்குது. ஸோ சின்ன விஷயம் பெருசாகி டிவோர்ஸ்க்கு போய் காசெல்லாம் ஏமாற்றம் அந்த அளவுக்கு போயிருக்குது. சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி எப்போதுமே நான் ஸ்டாப்பாக சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பாங்க நம்ம ஆலியா மனசா. நிறைய ப்ராடக்ட்ஸ் அதெல்லாம் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு ஃபேமிலியில் இருக்கிற விஷயம்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு மக்களை எப்போதுமே என்ஜாய் பண்ணிக்கிட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு என்ஜாய் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஆக்டிங்லேயும் சரி நிறைய சீரியல்லாம் பண்ணிக்கிட்டு தெறிக்க விட்டு மக்களை எப்போதுமே என்டர்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நம்ம ஆலியா மனசா. ப்ராடக்ட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்குனே அவ்வளோ கூட்டம் இருக்குது. அதை ப்ரொமோட் பண்ணுற ப்ராடக்ட்ஸ்லாம் எப்போதுமே வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி தனி கூட்டமே இருக்குதுன்னு கூட சொல்லலாம். அவங்க ஒரு பொய்யா ஒரு ப்ராடக்ட் சொன்னால் கூட அதுக்கு கூட்டமே ஒரு வாங்கணும், அந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்காங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஆலியா மனசா தான் வருவாங்க. ஹேர் ப்ராடக்ட்ஸ், ஸ்கின் ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவங்க ஆடம்பர வாழ்க்கை, சந்தோஷமாக இருக்கிறது, காசு பணத்தை வச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணுறது, அதெல்லாம் வேறு லெவலில் சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து நிறைய பேர் என்டர்டைன்மெண்ட் ஆவாங்க, நிறைய பேர் பொறாமையெல்லாம் படுவாங்க. அதில் சிலர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஹேட்டர்ஸ்னு சொல்லவா ஃபேன்ஸ்னு சொல்லவான்னு தெரியல, ஒரு லிங்க் க்ரியேட் பண்ணி அந்த லிங்க் மூலமாக காசு பரிமாற்றம்லாம் பண்ணியிருக்காங்க. ஆலியாவோட ஃப்ரெண்டே இதில் ஏமாந்துருக்காங்கன்னு சொன்னால் அவங்களை நம்ப முடியுதா? ஆலியா இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போயிருந்தாங்க. ஆலியா ஒரு நிறைய இதில் சொல்லியிருந்தாங்க, வெளிநாட்டுக்கு போயிருந்தாங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு ஃப்ரெண்டு ஃபோன் அடிச்சிருந்தாங்க. ஃபோன் அடித்து நான் எடுக்கலை. பேசுனதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஒரு லிங்க் உன் பேரில் இருந்துச்சு, அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த லிங்க்கில் என்ன எழுதிருந்துச்சுன்னா, ஆலியா சந்தோஷமாக இருக்காங்க, காசு பணத்தெல்லாம் வச்சு என்ஜாய் பண்ணுறாங்க, அந்த மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணணுமா, அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போய் பாருங்கள், உங்களுக்கு விளக்கமாக தெரியும், அந்த மாதிரி போட்டுருந்துச்சி. அந்த லிங்க்கை நான் அமுக்கி பார்த்தேன். அமுக்கி பார்த்தா ஒருத்தர் இங்கிலீஷ் மேன் மாதிரி நல்லா இங்கிலீஷில் பேசினார். பேசினோடனே ஒரு அமௌண்ட் என்ன அனுப்ப சொன்னார். அந்த அமௌண்ட்டை நான் அனுப்பவா வேணாம் அப்படின்னு ஆலியாட்ட கேட்டாங்கன்னா ஆலியா ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. நிறைய பேர்கிட்ட அவங்க காசு கேட்டு அவங்க நிறைய பேர் அனுப்பி ஆலியாவோட ஃபேன்ஸ்லாம் உடனே அனுப்பி அந்த மாதிரி ஒரு 1000 பேர்கிட்ட நிறைய கணக்கே இல்லாத அளவுக்கு நிறைய பேர் இதில் ஏமாந்துருக்காங்க. ஆலியாவோட ஃப்ரெண்டு நல்லா படித்த ஆலியாவோட ஃப்ரெண்டே ஃபோன் அடித்து இந்த மாதிரி பண்ணவான்னு ஆலியாட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஆலியாவுக்கு தெரிஞ்சு போய் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணி பெரிய இதாக போணுச்சு. அப்புறம் சஞ்சீவுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கா, அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் சண்டை பேச்சுவார்த்தை அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆலியா சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி நீங்கள் யாரும் ஏமாத்துறாதீங்க, நான் இதே குறுக்கு வழியில் சம்பாதிக்க போகிறேன், இந்த மாதிரி லிங்க்லாம் நான் ஏன் ப்ரொமோட் பண்ண போகிறேன், இந்த மாதிரி லிங்க்லாம் ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க, நீங்கள் இதெல்லாம் ஏமாறாதீங்க, சைபர் கிரைம்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரிலாம் ஏமாத்துறாங்க, சீக்கிரம் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்க, சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் இந்த மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க அப்படின்னு ஆலியா சொல்லியிருந்தாங்க. கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஆலியாவுக்கும் சஞ்சீவுக்கும் டைவர்ஸ் ஆக ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆக போதா, டைவர்ஸுங்கிற அந்த வார்த்தையே சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, ரெண்டு பக்கம் சண்டை வந்துடும் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆலியா அதுக்கு ரியாக்ட் பண்ணுறது என்னென்னா சிரிச்சுக்கிட்டே அதெல்லாம் சால்வ் பண்ணிடுவாங்க. ரெண்டு பேரும் ஒரு ரியாக்டே பண்ண மாட்டாங்க. ஆலியா சஞ்சீவ் அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்து ரியாக்டே பண்ண மாட்டாங்க, சிரிச்சுக்கிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆலியா சன் டிவியில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் நான் காசு பணம் நிறைய சம்பாதிக்கிறேன், குறுக்கு வழி சம்பாதிக்க மாட்டேன், நான் ஒரு ப்ராடக்ட்ஸ்லாம் ப்ரொமோட் பண்ணி எல்லாத்தையும் ப்ரொமோட் பண்ணுவேன், ஏதோ ஒரு ஏதோ ப்ரொமோட் பண்ணி சம்பாதிப்பேன் அந்த மாதிரி சொல்லியிருந்ததாகவும் சன் டிவி அந்த ஒரு டிஸ்கிரிப்ஷன்லையும் குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனால் ஆலியாட்ட கேட்டால் நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லை.